உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வெள்ள நிவாரணம் வழங்கி கொண்டு நாங்கள் இலங்கை முழுவதும் வந்து வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலை வந்து நாங்கள் உடனடி அவசரமாக வந்து எங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை வழங்கி கொண்டு நாங்கள் அந்த அடிப்படையில் வந்து பிரான்ஸில் இருக்கிற என்னோட முதியோர் உதவி செய்கிற அம்மாவோட கதைச்சதுக்கு நாங்கள் வந்து அவள் தன்னுடைய உறவு முறைக்காரர்களோடமே கதைச்சு உடனடியாக வந்து எங்களுடைய மக்களுக்காக வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு நிதியை வந்து 3 லட்சம் ரூபாய் நிதியை வந்து குடும்பமாக சேர்ந்து வழங்கியிருந்தவர். அந்த நிதியினுடைய நிவாரண பணிகளை தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெயகோபால் ஸ்ரீரங்கசாமி குடும்பம், ரத்ன சபாபதி பிரபாகரன் குடும்பம், வரதராசா ரதிபாலினி குடும்பம், தனபால் சிங்கம் சேந்தன் பிரான்ஸ். அப்போ இவ்வளோ பேருமே அதை இணைஞ்சு ஒரு 3 லட்சம் ரூபாய் நிதியுதவியை தந்திருந்தவே எவ்வளோ மக்களுக்கு உதவ முடியுமோ உதவுங்கன்னு சொல்லி நாங்களும் எங்களால் முடிஞ்ச பொதிகள் எல்லாத்தையும் கட்டிக்கொண்டு நிவாரணப் பணியில் வந்து இறங்கியிருந்த நாங்கள் கிட்டத்தட்ட வெள்ளத்துக்குள்ளே வந்து மழை நேரங்களில் வந்து எங்களுடைய பொதி விஷயங்களை வந்து நாங்கள் செஞ்சிருந்ததால் வந்து இந்த ஃபோன் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்ததால் வந்து அதை திருத்தி எடுத்து கொண்டு வரதுக்கு லேட் ஆகிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மொழி ரீதியாக வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளாக இருந்தது. இப்போ வந்து இந்த புது அப்டேட் என்ற ரீதியில் வந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வேறு மொழிக்கு மாறுது. அப்போ அது அந்த உதவி செய்பவர்களுடைய பேர் விவரங்கள் எல்லாம் வந்து வேறு மொழிகளில் இருக்கிறதால வந்து இப்போ இந்த செய்த உதவிக்கான பிரயோசனம் இல்லாமல் போகிறதால வந்து அதை ஃபுல்லாக திருத்தி தான் இப்போ இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ண வேண்டியதாக போயிட்டுது. அதால் எங்களுடைய லேட். அவர்களுடைய தந்த 3 லட்சம் ரூபாய்க்கான உதவியில் வந்து முதல் கட்டமான உதவியை வந்து இப்போ இந்த வீடியோவோட பார்க்கலாம். அதனை தொடர்ந்து வந்து முழுமையான வீடியோக்களோ ஒவ்வொரு ஒரு வீடியோக்களாக வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் செய்ய காத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து ஒரு இடத்துல வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு அவர்களுடைய குடும்ப காட்டு எல்லாத்தையுமே பார்த்து அவர்கள் நாங்கள் நேரடியாக போய் அவர்கள் எல்லாரையுமே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கார்கள் என்று போய் பார்த்து நேரடியாக அவர்களை அழைச்சி ஒரு இடத்துல வச்சு கொடுத்துருந்தாங்க. என்னென்னு சொன்னால் அது எங்களால் தூக்கி கொண்டு நடக்க இல்லாமல் இருந்தது அவ்வளோ பொதிகளையும். அதால் வந்து நாங்களே இப்போ நேரடியாக போய் பார்த்து அவர்களை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சி அந்த இடத்துல வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த 3 லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவான நிவாரண உதவியை வந்து ஸோ இந்த உதவியை வந்து செய்த இந்த பிரான்ஸ் குடும்பம் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயகோபால் ஸ்ரீரங்கசாமி குடும்பம், ரத்ன சபாபதி பிரபாகரன் குடும்பம், வரதராசா ரதிபாலினி குடும்பம், தனபாலசிங்கம் சேந்தன் பிரான்ஸ், இந்த 4 குடும்பமுமே இணைஞ்சு தான் இந்த உதவியை வந்து இப்போ செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து அவர்களுடைய பெறுமதி வாய்ந்த நிவாரண உதவிகளை வந்து எங்களுடைய காணொலிகள் மூலமாக வந்து பார்த்துக்கொள்ளலாம். நன்றி சொந்தங்களே, தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய காணொலியோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்கள்.
அம்மா வாரா வேலை முடிச்சு. ஓ வேலை ஒரு வாரம்.
வேணும்
வாங்க.
கௌசி வாங்க வேண்டுங்க. இவ அம்மா தற்காலிக வீடு தம்பி தெரியும்.
என்ன வருதா? தம்பிக்கு பேரு. இன்னும் ஒரு ஆள் அந்த போன முறை டொய்லெட் பைப் பிரச்சனையால் அதையும் கொடுக்கணும்.
ஓ.
அதுக்கு இவரை விட
தம்பி வராது.
ஆ, சரி.
2, 4, 6.
ஓம்பு கேட்டா.
அண்ணி, மழையில போறான் அண்ணி.
நம்பர் தேடி தேடி.
9ஆம் தேதி.
நம்பர் தேடி.